ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகளை உடனுக்குடன் நீங்கள் கண்டு பயன்பெற முடியும். இன்றைய தலைப்பு என்னவென்றால், நம்ம போர்டுக்கு வந்துடுவோம் வாங்க. கைரேகை படி பிறப்பின் நோக்கம் என்ன? ஒரு ஒரு மனிதனுடைய கைரேகையோ ஒரு பெண்ணோட கைரேகையோ பார்க்குறோம். ஒருத்தவங்க வராங்க, நம்மளை கை நம்மளை பா பார்த்து கைரேகை பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஆணா பெண்ணா அப்படின்னு முதல்ல பார்த்துடணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே பலன் தான் நம்ம சொல்ல போகிறோம். இருந்தாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்கள் கைரேகைப்படி பிறப்பின் நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, முதல்ல எடுத்த உடனே என்ன பார்க்கணும்? கையை பார்த்த உடனே கை என்ன மாதிரி பொசிஷன், ரெண்டு கையும் பார்க்கணும். ரெண்டு கையில் ஒரு கையில் ஒரு கையில் எப்படி இருக்கும், ஒரு கையில் இன்னொரு மாதிரி இருக்கும், ஒரு கையில் ஒரு சில பேருக்கு ரெண்டு கையிலையும் ஒரே மாதிரி இருக்கும். இதை முதல்ல பார்த்து ரெண்டு கையும் ஒரே மாதிரி இருக்கா, அதாவது இதில் ஒரு மாதிரி அதில் ஒரு மாதிரி இருந்ததுன்னா இது கொஞ்ச நாள் நடக்கும், அது கொஞ்ச நாள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு பிறப்பின் நோக்கம் அப்படின்னா ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை நல்லா இருந்தது, அவங்களுக்கு வியாதி இல்லாம இருக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில வியாதி இருக்காது அப்படிங்கிறத முடிவு பண்ணிடணும். அதே மாதிரி புத்தி ரேகை நல்லா கரெக்டா இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி புத்தி ரேகை இருந்துருச்சுன்னா நல்ல புத்தி, சிறந்த புத்தின்னு அர்த்தம். இருதய ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருந்துருச்சுன்னா ஹார்ட் நல்லா இருக்கு, நல்ல ஒரு மனிதர், நல்ல இதயம் படைத்தவர் அப்படின்னு நினைச்சுக்கணும். இப்ப விதி ரேகை இருக்கு இல்லையா, இதான் சனி ரேகை. முக்கியமா அந்த சனி ரேகை தான் பார்க்கணும். சனி ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எங் எங்கே முடிகிறது? சனி ரேகை சனி மேட்டுக்கு ஒரு சில நேரம் வராம குருமேட்டுக்கு போகும், சூரிய மேட்டுக்கு போகும். அப்போ பலன்கள் வேறுபடும், மாறுபடும். நல்ல ஒரு பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல சனி மேட்டுக்கே போகுதுன்னு வச்சுங்க, சனி ரேகை சனி மேட்டுக்கே போகுது, அது எந்த இடத்துல ஆரம்பிக்கும்? ஒரு சில பேருக்கு வெவ்வேறு இடமா ஆரம்பிக்கும். அதை பார்த்து நம்ம என்ன செய்யறதுக்கு பிறந்திருக்கோம், இந்த பிறப்பினுடைய நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சூரிய ரேகை ஒரு சில பேருக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு இருக்காது. சூரிய ரேகை இருந்தால் அவர்கள் சிறப்பாக வாழ பிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது எந்த வயசுல வருதோ அந்த வயசுல தான் போதுங்கிற ஒரு மனசு வரும், அப்படிங்களா? இப்ப ஆயில் ரேகையை பார்க்கணும், புத்தி ரேகையை பார்க்கணும், இருதய ரேகையை பார்க்கணும், விதி ரேகையை மெயினா பார்க்கணும். சூரிய ரேகை இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அதாவது மேடுகள், எந்த மேடு உயர்வா இருக்குதுன்னு பார்க்கணும். நம்ம கையில் எடுத்தோம்னா எல்லா மேடுமே எல்லாருக்குமே உயர்வா இருக்காது. ஒரு சில பேருக்கு மேடுகள் மாறுபடும். அந்த மேடுகள் வாயிலாக நல்லது கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாரம்னு பார்த்தாக்க இந்த சுண்டு விரலுக்கு கீழே சைடில் இருக்கு பார்த்தீங்களா, இது தாரம் அப்படின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி குழந்தைன்னு பார்த்தாக்கா இந்த சந்திரமேட்டுக்கு சைடில் இந்த சைடில் எத்தனை கோடு இருக்கோ அத்தனை குழந்தைங்க. அதே மாதிரி கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னா சுக்கரமேட்டு சைடில் பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். இதில் எத்தனை இருக்குது, என்ன இருக்குது, எப்படி இருக்குது, மேடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது நல்லா இருந்துருச்சுன்னா நல்லது செய்வதற்காகவே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள், உங்கள் நோக்கம் நன்மையாகவே நடைபெறும். இந்த ரேகையெல்லாம் நல்லா இருந்து கை மென்மையாக இருந்ததுன்னா நீங்கள் வேலையே செய்ய மாட்டீங்க, நல்லா சுகபோகமாக வாழ பிறந்தவர்கள். நடுத்தரமாக இருக்குன்னா வேலையும் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கை கருமையாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரிய ரேகை எந்த வயசில் வருதோ அந்த வயசுல தான் உங்களுக்கு நிம்மதி, பெருமூச்சு விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு ஒரு கை அமைப்பை நம்ம போட்டிருக்கோம். இது ஒரு கை அமைப்பு. இந்த கையை பார்த்த உடனே ஆயில் ரேகை இருக்கு சார். இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கு. அப்ப அவருக்கு ஆயில் நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகை நல்லா இருக்கு. இப்ப இந்த இடத்துல ஒரு துண்டு வருது சார். இந்த இடத்துல செவ்வாயில, அதாவது ஆயில் ரேகையில இங்க ஒரு துண்டு, எந்த வயசுல, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசுல ஒரு துண்டு வருது. அந்த துண்டு வரும்போது இங்க செவ்வாய் ரேகையும் இருக்கு. நல்லா பாத்துங்க, செவ்வாய் ரேகையும் இருந்து அந்த இடத்துல ஒரு துண்டோ வெட்டோ துண்டோ இல்ல தீவு மாதிரி வந்தாவோ உடல்நலம் பாதிக்கப்படும். இருந்தாலும் இந்த ரேகை இருக்கிறதுனால அதுல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால ஒரு பிரச்சனை வராது. இப்ப விதி ரேகையை பார்க்குறோம். விதி ரேகை தான் வருமானம். எந்த வயசுல இருந்து விதி ரேகை வருதோ, இது எடுத்துக்காட்டுக்கு தான் போட்டிருக்கேன். ஒரு சில பேருக்கு சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை வரும். சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை வந்தா அவங்களுடைய பலம் கொண்ட மட்டும் முயற்சி செய்ய வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய வாழ்க்கை துணை அவங்க வாழ்க்கையை டிசைன் பண்ற மாதிரி இருக்கும். அவங்க வாழ்க்கை துணை தான் முக்கியமா அவங்க வாழ்க்கையை லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜாதி மதம் விட்டு கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க வாழ்க்கையை மேம்படுத்துவது அவங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல அவங்க வேலை செய்ய முடியாது, பல இடத்துல பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும். சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போச்சுன்னா. அதே மாதிரி இப்போ இந்த ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை போகுதுன்னு வச்சுக்கோங்க, இது ஒட்டி இப்படி இந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர்கள் சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் படிப்படியாக முன்னேற்றம் வந்து நல்ல வாழ்க்கையில நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூரிய ரேகை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வயசுல தான் சூரிய ரேகை ஆரம்பிக்குது. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப அவங்களுக்கு திருமணம் வந்து எப்படி நடக்கும், எப்போ நடக்கும் அப்படிங்கிறத பார்த்து, எத்தனை திருமணம் அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம புதன் வீட்டுக்கு சைடில் இருக்கிறத வச்சு கிட்டத்தட்ட இங்க பாருங்க, ஒரு சின்ன ரேகை இருக்கா, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வயசுல ஒரு லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கணும், இல்லைன்னா திருமணம் நிறைவேறாமல் போயிருக்கணும். ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழுல திருமணம் நடந்திருக்க வேண்டும். குழந்தைன்னு பார்க்கும்போது சந்திரமேட்டுக்கு சைட்ல ஒரு குழந்தை இருக்கு. அதே மாதிரி கூட பிறந்தவங்க பார்த்தா சுக்கரமேட்டு சைட்ல ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் அவங்க கூட பிறந்தவங்க முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி இறுதி ரேகை பார்த்தோம்னா குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில போய் முடியுது. அப்ப வேலையில இவங்க ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க, வேலையை நல்லா திறமையா செய்வாங்க. இந்த இறுதி ரேகையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நல்ல குணமனம் உடையவர்கள், நல்ல இரக்க குணத்தை சொல்ல வேண்டும், நல்ல காதலோடு இருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லணும். அதே மாதிரி புத்தி ரேகையில ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அவர்களுக்கு மனசு நல்லா இருக்கும். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மனசு நல்லா இருக்கும். புத்தி ரேகையில ஏதாவது பிரச்சனை வருது சார், சார் இந்த இடத்துல இப்போ முதல்ல இந்த இந்த ரேகைக்கு உள்ள பலனை நம்ம சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் வருவோம். ஆயில் ரேகை நல்லா இருக்கு, ஆயில் நல்லா இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்கு, உடல் பலத்தோடு மன பலத்தோடு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரமேடு நல்லா இருக்கு, வாழ்க்கையில நல்லா இருப்பாரு. அதே மாதிரி புத்தி ரேகை நல்லா சிறப்பா இருக்கு, நல்ல புத்தி வாழ்க்கையில் நல்ல புத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாரு. அதே மாதிரி இறுதி ரேகை குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில போய் முடியுது. அவருடைய வாழ்க்கை வேலையில ரொம்ப மும்முரமா இருப்பாங்க, வேலை செய்யறதுல ரொம்ப மும்முரமா இருப்பாங்க, ஒரு நல்ல அமைப்பு. இருதயமும் நல்லா இருக்கு, அதே மாதிரி விதியும் நல்லா இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு, குழந்தை இதெல்லாம் பார்த்துட்டோம். சப்போஸ் இதை எல்லாருக்குமே இதே மாதிரி இருக்கிறது எடுத்துக்காட்டு உங்களுக்கு புரியறதுக்காண்டி சொல்றேன். இப்போ ஒருத்தவங்களுக்கு சுக்கிரமேடு நல்லா இருக்கு சார், சுக்கிரமேடு அளவுக்கு அதிகமாக இருக்கு, புத்தி ரேகை கம்மியா இருக்கு, இவ்வளவுதான் இருக்கு, புத்தி ரேகை கம்மியா இருக்கு, இந்த மாதிரி ரேகை இருக்குன்னு வச்சுங்க. இந்த புத்தி ரேகை கம்மியா இருந்ததுன்னா சுக்கிரன் வேலையை ஆரம்பிச்சிருவார். சுக்கிர பகவான் அதிகமாக வேலை செய்தால் அவர்களுடைய சுக்கிரனுடைய வேலை மெயினான வேலையை இனப்பெருக்கம், சந்தோஷம். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா எல்லா வகையிலையும் சந்தோஷத்தை எதிர்பார்ப்பார்கள். புத்தி ரேகை சின்னதா இருக்கு சார், அப்ப சுக்கிரனுடைய மெயின் இன் மெயின் வேலை என்ன தெரியுமா? அதாவது ஜோடி சேர்ப்பது, இல்லறத்தின் இல்லறம் எப்படி இருக்கிறது, அதாவது காமம், காதல், இன்பம், இதை தான் நம்ம சுக்கிரனுடைய வேலையை, இனப்பெருக்கம் செய்வது. இப்ப இந்த மாதிரி சின்ன புத்தி ரேகை இருந்து இந்த சுக்கிரமேடு நல்லா இருந்துச்சு வச்சுங்க, அதாவது தொடர்புகள் நிறைய இருக்கும் அவங்களுக்கு, எண்ணற்ற தொடர்புகள், சந்தோஷமா இருக்கணும். இல்லற சுகத்தில், அதாவது கணவன் மனைவி போல சுகத்தில் எந்த விதமான வேறுபாடும் இன்றி சந்தோஷமா இருக்கும்னு நினைப்பாங்க. எண்ணற்ற தொடர்புகள் ஏற்படும் இந்த புத்தி ரேகை சின்னதா இருந்ததுன்னா. இதே புத்தி ரேகை நீளமா இருக்கு, இந்த சுக்கரமேடு அதிகமா இருக்குன்னா புத்தியை கொண்டு திருத்தி கொள்வார்கள். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும், சந்தோஷமான இல்வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புத்தி ரேகையில எந்த வயசுலயாவது கெடுதல் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த வயசுல ஒரு தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி வருது. அப்ப அந்த வயசுல இந்த கண்ண இந்த தாரமேட்டை பார்க்கணும், அதாவது மன்மத மேட்டை பார்க்கணும். இதில் பாருங்க, ஒரு காதல் வந்திருக்கு, காதல் வந்து தோல்வியா இருக்கு. இந்த இடத்துல புத்தி மனம் பாதிக்கப்படுது. இந்த காதல் தோல்வினால மனம் பாதிக்கப்பட்டு மனநிலை சரியில்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இடத்துல தீவோ வெட்டோ துண்டோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதே வயசுல இங்க பார்க்கணும். இந்த இந்த சின்ன வயசுல இருந்ததுன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல இருந்ததுன்னா அவங்களுக்கு காதல் தோல்வி ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை சார், இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு தீவு இருக்கு சார், தீவு இருக்கு, இப்படி இருக்கு. அப்போ வந்து விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகையில ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். இந்த இடத்துல ஒரு வெட்டோ இல்லை ஒரு துண்டோ ஏற்படும். அப்ப பொருளாதாரம் உங்களுக்கு சுத்தமாக பாதிக்கப்படும். பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு அதாவது தொழிலையோ வேலையிலையோ ஒரு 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 தடை வந்து அதனால உங்களுக்கு மனம் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு தடவை மனம் பாதிக்கப்படும். எப்படி? இங்க செவ்வாய் மேடு இல்லையா, இந்த செவ்வாய் மேட்டில் இருந்தோ இந்த செவ்வாய் மேட்டில் இருந்தோ ஒரு ரேகை வருது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இங்க இருந்து ஒரு ரேகை போகுது சார். இப்ப இந்த ரேகை, அது செவ்வாய் ரேகை, ஆயில் ரேகை வெட்டும் போது உடல்நலம் பாதிக்கப்படுகிறது, புத்தி ரேகை வெட்டும் போது மனநலம் பாதிக்கப்படுகிறது, விதி ரேகை வெட்டும் போது பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது, புத்தி ரேகை வெட்டும் போது பொருளாதாரம் மனம் பாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி சூரிய ரேகை வெட்டும் போது உங்களுடைய புகழ் பாதிக்கப்படுகிறது. இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இந்த மேடுகள் நல்லா இருக்கணும் சார். மேடுகள் எந்த மேடு நல்லா இருக்கோ அந்த மேட்டோட செயலை செய்ய வந்திருக்கீங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சுக்கிர மேடும் சந்திர குரு மேடும் நல்லா இருக்கு சார். நீங்க அதிகாரமாக சந்தோஷ அதிகார பதவியில் சந்தோஷமாக இருப்பதற்காக உங்களுடைய பிறப்பின் நோக்கம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ரேகைகளும் ஒத்துழைக்கணும், சரிங்களா? ரேகை சரியில்லைனாலும் சரியில்லாமல் போயிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதன், குரு, சுக்கிரன் இது மூணு அதிகமாக இருக்குன்னு வச்சுங்க. அவர்கள் படித்து நல்ல அறிவாளியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகை நல்லா இருக்கணும். புத்தி ரேகை சரியில்லாத போது படிக்காமல் புத்தியை கொண்டு வாழ்வில் முன்னுக்கு வரவங்களாகவும் இருக்கலாம். அதில் ரொம்ப அக்யூரேட்டாக நோட் பண்ணணும். ஒரு ஒரு கைரேகைப்படி ஒரு பிறப்பின் நோக்கம் என்னன்னா, நம்ம கையை பார்த்து அதை முடிவு செய்யறதுக்கு நமக்கு தெரியணும். முதல்ல ஆயில் எப்படி இருக்கு, சுக்கிரமேடு எப்படி இருக்கு, புத்தி எப்படி இருக்கு, மித்த செவ்வாய் மேடு எப்படி இருக்கு, அதே மாதிரி குரு, சனி, சூரியன், ச புதன், சந்திரன் எப்படி இருக்காரு, செவ்வாய் எப்படி இருக்கு. ஒரு வீரியத்தை பார்க்கணும்னா செவ்வாயை பார்க்கணும். அவங்களுக்கு நிறைய திறமை இருக்கா, வீரம் வீரியம் இருக்கா, செவ்வாய் மேட்டை பார்க்கணும். ஆசை எல்லாத்துலேயும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்களா, ஆசை இருந்தால் தான் முன்னுக்கு வர முடியும். சுக்கிரனை பார்க்கணும். அதே மாதிரி சந்திரன், மனசு நல்லா இருக்கா, மனம் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது மிக மிக சிரமமான விஷயம் நம்ம கையை பார்க்கணும். ஒரு கை மாதிரி இன்னொரு கை இருக்காது. நம்ம கையிலே ரெண்டு கை இருக்கு. ரெண்டு கையிலே ஒரு கை ஒரு மாதிரியா இருக்கும், ஒரு கை ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு கையில விதி ரேகை சந்திரன் ஆரம்பிக்கும், ஒரு கையில விதி ரேகை ஆயுள் ரேகையில இருந்து ஆரம்பிக்கும். அப்போ மனைவி மூலமா வருமானம் வரும், இவரும் சம்பாதிப்பாரு. நல்லா புரிஞ்சுக்கு. சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா மனைவி மூலம் வருமானம் வரும், ஆயுள் ரேகையில இருந்து விதி ரேகை போச்சுன்னா இவரும் சம்பாதிப்பார். ரெண்டையும் எடுத்துக்கணும். உங்களுடைய வாழ்வின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. மேடு எப்படி இருக்கு, ஆயில் ரேகை நல்லா இருக்கா, ஆயில் எதுவும் பிரச்சனை, வியாதி வியாதி ஒரு சில பேர் நோக்கம் வியாதி வந்து கஷ்டப்படணும்னு இருக்கும். அப்படின்னா ஆயில் ரேகையில பிரச்சனை வரும். மனநோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்த புத்தி ரேகையில பிரச்சனை இருக்கும். புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இப்படி வளைஞ்சிருக்கும். சந்திரன் பக்கம் புத்தி ரேகை வளைஞ்சு சந்திரன் மேடுக்க போச்சுன்னா மனநிலை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதற்காக அந்த நோக்கம் மனநிலை பாதிக்கப்பட வேண்டும். நீங்கள் அது அது சம்பந்தமா ஏதோ பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். இருதயத்துல ஏதோ பண்ணியிருக்கீங்க, அடுத்தவங்க மனசு நோக்கிற மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஏதோ சம்திங் இந்த ரேகை இப்படி இருந்துன்னா உங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதே நம்ம ஜாதகத்துக்கு வந்துடுவோம். ஜாதகத்தை பொறுத்தளவும் நிறைய ப்ராசஸ் இருக்கு. இதே மாதிரி தான் இதில் எவ்வளோ ப்ராசஸ் இருக்கோ அதே மாதிரி ஜாதகத்திலையும் இருக்கு. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய குடும்பம் வருமானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் உங்களுடைய குழந்தைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஐந்தாம் இடத்தை பார்த்து, ஐந்தாம் இடம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் உள்ள கிரகத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்த்து உங்களுடைய தாரம் எவ்வாறு அமையும், தாரத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒன்பதாம் இடம் உங்களுக்கு என்ன பாக்கியம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி பத்து பதினொன்று, பத்து வந்து கர்மா, நம்மளுடைய நம்ம என்ன செஞ்சுட்டு இந்த பூமிக்கு வந்திருக்கோம், அதனுடைய நோக்கம் என்னங்கிறத தெரிவிக்கிறது பத்தாம் இடமும் சனி பகவான் தான். பதினொன்னாம் இடம் வந்து உங்களுடைய லாபம் உங்களுக்கு எவ்வளவு கிடைக்க போகுது, இந்த பூமியில பிறந்தோம்னா நீங்க எவ்வளவு லாபத்தை அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத காண்பிக்கிறது பதினொன்றாம் இடம். இது எல்லாமே பார்த்துடலாம். ஆனா அதுக்குள்ள தசை புத்தி வர வேண்டும். ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கும், தசை புத்தி வராது. உங்களுக்கு கிடைச்சது அவ்வளவுதான். அதாவது கைக்கு கிடைச்சது வாய்க்கு எட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி பழமொழி நிறைய இருக்கு. அதே மாதிரி நம்ம கையிலையும் பார்க்கணும், ஜாதகத்திலையும் பார்க்கணும். ரெண்டுமே ஈக்குவலாக வரத்துக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அது பார்க்க தெரியணும். முதல்ல நம்ம கையில ஈஸியாக பார்க்கணும்னா ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இருதய ரேகை நல்லா இருக்குன்னா உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு அர்த்தம். விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா எந்த வயசுல இருந்து இருக்கோ உங்களுக்கு பணம் நல்லா வருதுன்னு அர்த்தம். சூரிய ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு பேர் புகழ் செல்வத்தோட தொட்டதெல்லாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரேகைகளை ஏதாவது பிரச்சனை வரும்போது உங்கள் வாழ்க்கை பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் பிறந்ததின் நோக்கம் என்னங்கிறத எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும். முக்கியமாக வி கையை பொறுத்தவரை விதி ரேகையை பார்க்கணும். உங்களுடைய விதி, உங்களுடைய தலையெழுத்து, தலையெழுத்து கையிலே காணப்படுகிறது. அந்த விதி எப்படி இருக்கு, சூரியன் எப்படி இருக்கார், இது ரெண்டையும் பார்க்கணும். பார்த்துட்டோம்னா, புத்தியை பார்த்துட்டோம்னா உங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்ன, சனி மேட்டையும் பார்க்கணும், சூரிய மேட்டையும் பார்க்கணும். உங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.